Hi, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி mutton biryani செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. இதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு ஆயில் நெய் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது சூடான உடனே பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே நல்லா முருவலாக வணக்கிக்கலாம். கூடவே மட்டன் அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு வணக்கிக்குவோம். இப்போ இதெல்லாமே நல்லா பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா கோல்டு ப்ரௌனாக முருகி மட்டனும் வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் தக்காளி மல்லி இலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் சேர்த்துக்குவோம். இதெல்லாமே 5 நிமிஷம் 5 நிமிஷம் நல்லா வணக்க விட்டு ஒவ்வொன்றா போட்டுட்ருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டனை வேக விட்டுருவோம். இப்போ மட்டன் மசாலா எல்லாம் நல்லா சுருண்டு வெந்து இறுகி வந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ மூடி வச்சு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கிட்டோம். தக்காளி மட்டன் எல்லாமே வெந்து வணங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு ரைஸ் சேர்த்துக்குவோம். ஜீரக சம்பா ரைஸு கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன். பாருங்கள், முக்கால் பதம் வந்ததும் எலுமிச்சை சாறு சேர்த்துக்குவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு மூடி வச்சுடுவோம். இப்போ நம்ம அடுப்புக்கு மேலே ஒரு இரும்பு தகரம் வச்சோம்னா அடியில் தம் ஆகிறது ரொம்ப ஈஸியாக ஈவனாக எல்லா பக்கமும் தீ பரவுறதுக்காக வச்சாச்சு. இப்போது ஒரு கலரு கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா பதமாயிடுச்சு. இந்த கேப்பில் உப்பு காரம் பார்த்துருக்கணும். இப்போ மூடியை போட்டு நம்ம தண்ணி வெயிட் வச்சு தம் பண்ணியாச்சு. 15 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வேக விட்டுட்டோம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.